வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டு எட்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டு எட்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் பதினாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருதோ சரோத்ருதோ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. அதே சமயம் சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆக்ரஹாயன மாசே, மார்கழி மாதம் தனுர் மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது தசம்யாம் தசமி திதி முப்பத்தி ஒன்பது நாழிகை இருபது வினாடி இரவு பத்து மணி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது தசம்யாம் தசமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரது குடும்பத்திலும் அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராயமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை தசம்யாம் தசமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆக்ரஹாயண மாதம் தனுர் மாதம் மார்கழி மாதம் தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே வருஷா வருஷம் நமது பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய இந்த கர்மாவை எப்படி செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதம் இந்த சிராத்த திதிக்கு மட்டும் பிறந்துவிடும். ஆகவே அனைவரும் இந்த தமிழ் மாதத்தை மையமாக வைத்துத்தான் தங்களது பித்திருக்களுக்கு வருஷாவருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்ற ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்த நட்சத்திரம், பதினான்கு நாழிகை இருபத்தி மூன்று வினாடி, பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் கார்த்திகை மாதத்தில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் பிற்பகல் பன்னெண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், திருவையாறு கண்டமங்கலம் பிரம்மஸ்ரீ சுந்தர குருக்கள் அவர்கள் ஜனனமெடுத்து நூற்றி இருபதாம் ஆண்டு ஜெயந்தி விழாவானது நடைபெறும். இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை குரு ஹோரை.
சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரப்புரோட்டுவதா நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரப்புரோட்டுவதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வபுரோட்டவதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி ஒன்பது நிமிடம் முதல் திங்கட்கிழமை அன்று காலை ஏழு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.